வணக்கம் இந்த ஆன்லைன் திருட்டு நூதன திருட்டு இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் பேப்பரில் வந்து நம்ம வந்து பார்க்குறோம் சரி இதை பற்றி ஒரு பதிவு போடலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிறேன் எனக்கு ஒரு ஃபோன் வருது ஹலோ யார் நீங்கள் என்ன கவிராஜாவா அப்படின்னு கேட்டாங்க ஆமாங்க அப்படின்னு உங்கள் நம்பர்லேருந்து இதை இப்போ பேசிகிட்டு இருக்கிற நம்பர்லேருந்து கேஒய்சி ஃபார்ம் வேணும் கேஒய்சி ஃபார்ம் வேணும்னு கால் வருது இது மெசேஜ் வருதுங்க எனக்கு நீங்கள் யாருங்க அப்படின்னு சொல்லி என்னையும் குயிர் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் தான் தெரியுது கனரா பேங்க் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது வாட்ஸ்அப் குரூப்பு அந்த குரூப்பில் என்னுடைய ரெண்டு நம்பரும் இணைச்சிருக்காங்க எனக்கு தெரியாமவே அந்த நம்பர்லேருந்து யாரோ மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அது எப்படி பண்ணாங்கன்னு தெரில இப்போ தான் ஆன்லைனில் நிறைய மோசடிகள் நடக்குது எதை எப்படி வேணாலும் பண்ணலான்ட்டு அதனால் அப்போ தான் எனக்கே தெரிஞ்சுது ஆஹா இது என்னடா ரொம்ப போச்சு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உஷாராகி அந்த இருந்து நான் வந்து யூடியூப் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால சரி குரூப் இருந்தால் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணி விட்றதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் நான் கண்டும் காணாமல் இருந்தேன் ஆனால் இப்படி ஒரு மோசடி நடக்கும்னு எனக்கு தெரியல அதுக்கப்புறம் நான் அந்த குரூப்லேருந்து வெளியே வந்துட்டேன் வெளியே வந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்மளே பலருக்கு அட்வைஸ் கொடுக்குறோம் நம்மளே இப்படி ஏமாந்துடுறோமே அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன் இந்த நூதன திருட்டு அதாவது நேரடியாக வந்து ஒருத்தரை ஏமாத்துறதுன்றது ஒரு விஷயம் அப்புறம் ஆன்லைன் திருட்டு மொபைல் மூலயமா நம்மளுக்கு வாட்ஸ்அப்பு இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு இதன் மூலயமா திருட்டு நடக்கிறது இந்த மாதிரி திருட்டு சம்பவங்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இது வந்து ஒரு அவசியமான எச்சரிக்கை பதிவு கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ஒவ்வொருத்தரும் வந்து இதை பார்க்கணும் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி விடணும் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து அவசியமான முக்கியமான சில பதிவுகள் எல்லாம் கொடுத்துட்டு வரோம் அதனால் உங்களுடைய ஆதரவு தேவை இது சவுத் வாய்ஸ் நான் உங்கள் கவிராஜா வாங்க பதிவுக்குள்ளே போகலாம் முக்கியமாக நம்ம வந்து இந்த பதிவு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்லுன்னுன்னு நினைக்கிறேன் அதாவது நீங்கள் எங்கெங்கே உங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விளம்பர நோட்டீஸ் அந்த மாதிரி நோட்டீஸ்லாம் கொடுத்து உங்கள் நம்பரை கேட்பாங்க அது எதுவாக இருக்கட்டும் அவசியமானதாகவே இருக்கட்டும் முடிஞ்ச வரைக்கும் அங்கே நம்பர் கொடுக்குறத தவிர்த்துருங்க ஏன்னா டேட்டாவில் எடுத்தேன் டேட்டாவில் எடுத்தேன்னு நிறைய கால்ஸ் நமக்கு வரும் அதுலேருந்து நிறைய மிஸ்யூஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் அந்த மாதிரி கொடுக்கறத தவிர்த்துருங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு நபர் வந்து முன்பின் தெரியாத நபர் வந்து ஃபோன் கேட்பாரு அவர்கிட்ட நம்ம உடனே சரி ஃபோன் தானே பேசிட்டு கொடுக்க போறாருன்னு கொடுப்போம் அப்புறம் அவர் வந்து இப்போ ஏதோ ஒரு தவறான இதுக்கெல்லாம் அதை வந்து பயன்படுத்த மாதிரி ஒரு நிலமெல்லாம் வந்திருக்கு இது மாதிரிலாம் நடந்திருக்கு அதனால அவர்களுக்கு முன்பின் தெரியாதவர்களுக்கு வந்து ஃபோன் செய்து கொடுக்காதீங்க அதுலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கு இந்த ட்விட்டரு இந்த இன்ஸ்டாகிராமு இதில் எல்லாம் இந்த கமண்டில் போயிட்டு நம்பரை பதிவு பண்ணுவாங்க சில பேர் சில ஃபேக் ஐடிங்களெல்லாம் வந்து இந்த லேடிஸ் மாதிரி இருந்துக்கிட்டு ஃபேக் ஐடியில் வந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க அது வந்து என்னோட நீங்கள் பேசணுன்னா உங்கள் நம்பரை பதிவு பண்ணுங்கள் அப்படின்னே போஸ்ட் போட்டிருப்பாங்க அதுக்கு கீழே பார்த்தா நான் ஆளுங்க ஒரு இரநூறு பேர் நம்பரை பதிவு பண்ணி வச்சுருப்பான் அப்போ இவங்க வந்து திருடுறவனுக்கு வந்து எப்படி நம்பரை ஈஸியாக வாங்கணும்னு நிறைய ஐடியாக்களை கற்று வச்சுருக்கான் அதனால் நம்ம வந்து நம்பரை வந்து மற்றவங்கள்ட்ட கொடுக்கறதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாமல் அந்த குரூப்பில் இணைஞ்சிக்கிறது அந்த குரூப்பு இந்த குரூப்புன்னு ஊறுபட்ட குரூப்பை நம்ம வந்து அதுக்குள்ளே இருப்போம் அதில் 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 நிறையா ப பிரச்சனைகள் உண்டு எந்த குரூப்பு யார் எங்கே நம்பர் எடுக்கிறாங்க என்ன விஷயன்றது தெரியாது அதனால் அந்த தேவையற்ற குரூப்புகளில் வந்து நம்ம வந்து இருந்து விளைகிறது நல்லது இந்த நூதன திருட்டு அப்படின்னு சொல்லி நான் வந்து எதையோ இப்போ வந்து சொல்ல போகிறதில்ல என்னோட பழக்கத்தில் இருந்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க சொன்ன அவங்க பேரெல்லாம் வெளியிட விரும்பலை அவங்களுக்கு நடந்த ஒன்று ரெண்டு சம்பவங்களை தான் நான் சொல்ல போகிறேன் சென்னையில் இருக்கிறார் ஒரு முக்கியமான நபர் நம்ம நண்பர் அவருக்கு நேர்ந்த இது அதாவது ஒரு கணவன் மனைவி ஜோடியாக வந்து ஒரு சின்ன தங்கக்கட்டியை வந்து அவர்கிட்ட இப்போ கொடுக்குறாங்க இந்த மாதிரி நாங்கள் ஊர் விட்டு வந்துவிட்டோம் எங்கள்கிட்ட இது இருக்குது இதை நீங்கள் வச்சுக்கிட்டு காசு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க உடனே அவர் என்ன பண்ணுறாங்க அவங்க இது எப்படி தங்கம் நம்புறதுன்னா உடனே அவருங்க வந்து இதை ஒரு பீஸ் ஒரு அதுலேருந்து ஒரு துளியை வந்து உடச்சி கொடுக்குறாங்க அவர் எடுத்துகிட்டு போய் கடையில் செக் பண்ணுறாரு செக் பண்ண உடனே அது தங்கம் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது உடனே அவர் வந்து ஐம்பதாயிரம் கிட்டத்தட்ட அது வந்து இருபது கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன் இருபது கிராம் இருபத்தஞ்சி கிராம் இருக்கும் அவங்க கொடுத்தது அது வந்து ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்கிடுறாங்க இது நடந்து சில நாட்கள் ஆயிடுச்சு இருந்தாலும் இது வந்து அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஏன்னா இந்த மாதிரி ஏமாத்து பேர் வழிகளெலாம் இருக்காங்க அதற்காக அப்புறம் அதை வந்து செக் பண்ணிவிட்டு அவர் காசு கொடுத்து வாங்கிடுறாரு அவங்களும் போயிடுறாங்க நம்பர்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க நாங்கள் இந்த ஊர் அதை அட்ரஸ் எல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் இந்த நகையை எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுக்கும்போது அது போலின்னு தெரிய வருது என்ன விஷயன்னா அவர் வந்து கேட்கும்போது அந்த உடச்சி ஒரு சின்ன துகள் கொடுத்தார் இல்லையா அது மட்டும்தான் அதில் தங்கம் மற்றதெல்லாம் போலி உடனே ஏமா அப்புறம் அதுக்கு ஃபோன் அடிக்கிறாரு ஃபோன் போகலை அட்ரஸ் அந்த அட்ரெஸில் இருந்து கம்ப்ளைண்ட்டு எதுவும் எதுவுமே பண்ண முடியல ஆக வந்து ஒரு அவர் வந்து ஒரு தெளிவான நபர் இன்னும் சொல்ல சமூக தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவரே வந்து இப்படி வந்து ஏமாந்துருக்காருன்னா நம்ம வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் இந்த மாதிரி ஏமாத்து பேர் வழிகள் எல்லாம் வருவாங்க அப்புறம் இன்னும் சில பேர் இந்த எல்லாம் வந்து வீட்லயே நாங்கள் வந்து இப்போ இது சுத்தப்படுத்தி தரோம் அப்படிலாம் சொல்லுவாங்க வாங்கி ஏதோ சுடு தண்ணியெல்லாம் வச்சு உங்களை ஏதோ ஒரு காரணத்துக்காக உள்ள அனுப்பிட்டு அதெல்லாம் மாற்றி அப்புறம் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க இப்படியான எல்லாம் இருக்குது அதனால் நீங்கள் வந்து அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்புறம் இன்னொரு விஷயம் அந்த தொலைபேசி ஆன்லைனில் இன்னொரு நபர் வந்து எங்கள் ஊர் ஒரு பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் அவரு அவர் திடீர்னு வந்து ஒரு நாள் என்னை கூப்பிட்றாரு இந்த மாதிரி எனக்கு பெங்களூர்ல வந்து ஃபோன் வந்து இது ஃபோன் ஒரு ஃபோன் கால் வந்துச்சு இது மாதிரி இருபதாயிரம் ரூபா ஃபோனை நான் வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு தரோன்னு சொன்னாங்க உடனே நானும் அதை வந்து வாங்கினேன் பா பார்சல் வந்து காசு கட்டி பார்சல் வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது அது உள்ளே ஏதோ மாந்திரிக்க தகுடு அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு என்னை கூப்பிட்டு போய் காமிக்கிறாரு நானும் அதை பார்க்குறேன் அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன் எதையும் நம்ம வந்து கேட்காத செய்கிறது இல்லையா எதுவுமே எப்பயுமே வந்து ஒரு ஒரு பெரிய ஆசையோட ஒரு சின்ன இதில் ஒரு பெரிய விஷயம் கிடைக்கிது அது வந்து ஏமாத்துறதுக்கான விஷயம் அதனால் அதெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே அந்த மாதிரி அவசரப்பட்டு செய்யாதீங்கன்னு சொல்லி அவருக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு வந்தேன் நான் ஏன்னா அது அதுக்கப்புறம் மீட்க முடியாது அவ்வளோதான் இது ஏமாத்து பெறுவழி நிறைய இருக்காங்க இந்த மாதிரி ஒரு சம்பவம் அப்போ இதுலெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் ஃபோன் வந்து வருது இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஃபோனை வந்து நாங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு தரோம் நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லி பாருங்கள் நான் நேராக வந்து வாங்கிக்கிறேன்னா அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க நான் நேராக வந்து வாங்கிக்கிறேன்னாவே அவங்க அதுக்கப்புறம் கால் கட் பண்ணிடுவாங்க இப்படியெல்லாம் இருக்குது அதனால் நம்ம தான் இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த ஃபேஸ்புக்கில் இன்பாக்ஸில் வருவாங்க நிறைய பேர் இப்போ அது ஒரு ஒரு இரண்டாண்டு காலமாக இரண்டு மூன்றாண்டு காலமாக அது இருக்குது கொரோனாவுக்கு முன்னாடி தான் இருக்கு ஆனால் இப்போவும் நடந்துட்டு இருக்குது என்னென்னா உங்கள் ஐடியே திருடி அவர் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு உங்கள் ஐடி மாதிரியே க்ரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அதுலேருந்து இன்பாக்ஸுக்குள்ளே போய்ட்டு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் காசு போடுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ரிக்யூஸ்ட் அனுப்புறது அந்த மாதிரி வந்து பள்ளிக்கர்ண ஏசி கார்த்திகேயன் ஒரு அஸ்டன்ட் கமிஷனர் அவரே ஏமாந்துருக்கார் அவருடைய ஐடியை திருடி அவர் ஆஃபீஸருக்கெல்லாம் அவங்க அனுப்பி காசெல்லாம் கேட்டு அவர் வந்து மீடியாவுக்கே வந்து இந்த தகவலெலாம் சொன்னார் அந்த மாதிரி பல பேர் ஏமாந்துருக்காங்க ஏன் நண்பர்களுக்கெல்லாம் வந்திருக்குது எனக்கு வந்துருக்குது இன்பாக்ஸில் அந்த மாதிரி மெசேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு இது பண்ணுங்கள் அப்படின்ட்டு உடனே நான் அவருக்கு ஃபோன் அடித்து கேட்டால் இல்லைஜி அது ஃபேக்கு அப்படின்னாப்புல அந்த மாதிரி அதில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் ஆனால் இன்னும் வந்து இவ்வளோ ஜெனரேஷன் நம்ம வந்து இவ்வளோ நாலேஜ் பீப்புளாக வந்துவிட்டோம் இருந்தாலும் லட்ச ரூபா கொடுத்தா நாளைக்கே ரெண்டு லட்ச ரூபா தருவோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எப்படி நம்புகிறாங்கன்னு தெரில நம்ம மக்கள் அப்புறம் இன்னொரு ஏமாற்று வழி என்னென்னா இந்த என்ஆர்ஐ பார்த்திங்க அதாவது அமெரிக்கா வெளிநாடுகளில் இருப்பவர்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் மூலம் தகவல் நம்மக்கிட்ட லைனில் வருவாங்க வந்துட்டு ரொம்ப ஆறுதலாக பேசுவாங்க இது ஆமா உங்கள் ஊரில் நீங்கள் வந்து எங்கே இருக்கீங்க என்ன இதெல்லாம் விசாரித்து உங்களுக்கு நீங்கள் எப்படி ஏழை ஆனவர்களா அதெல்லாம் இங்கே விசாரிச்சுட்டு உதவி பண்ணுற மாதிரி பேசுவாங்க நாங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணுறோம் ஹெல்ப் பண்ணுறோம் இது வந்து ஒரு சோஷியல் சர்வீஸு அப்படின்லாம் பேசுவாங்க பேசிவிட்டு கொஞ்சம் நாளைக்கு நமக்கு பொருள் அனுப்புகிற மாதிரி அனுப்புங்க அப்புறம் திரும்ப ஒரு கால் வரும் நம்ம இருந்தே ஒரு நம்பரில் ஒரு கால் வரும் அவர் வந்து பேசுவார் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பொருள் வந்துருக்குது வெளிநாட்டிலேருந்து இருந்து வந்துருக்குது உங்களுக்கு வந்துருக்குது நீங்கள் வந்து அதை வாங்கணுன்னா இந்த மாதிரி காசு கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க உடனே நம்மளும் ஏமாந்து போய் காசு காட்டினோம்னா முடிஞ்சு போச்சு ஏன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி இப்போ நம்ம தம்பிக்கு ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஒரு கால் வந்திருக்கு ரொம்ப நவீனமயமாக்கப்பட்ட இந்த காலத்தில் ரொம்ப மிக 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 கவனமாக இருக்கணும் நம்ம அப்படியே சொல்லுவான் நூறு ரூபாய்க்கு நான் ஒரு பவுனு தரேன்னு சொல்லுவேன் ஆனால் அதையும் நம்ம நம்ம மக்கள் நம்பிட்டு போகுது அது எது எதற்காக போகுதுன்னு தெரியல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்ல இருந்து சில பேர் பார்த்துருக்கேன் நானே நிறைய பேர் சந்தியிருக்கேன் சந்திச்சிருக்கேன் அந்த மாதிரி நபர்களை நூறு கோடி வருது இரநூறு கோடி வருதுன்ட்டு ஒரு தொடர்ச்சியாக ஒரு பத்து வருஷமாக அந்த தொடர்புலேயே இருந்துகிட்டு இருப்பாங்க எங்களுடைய ட்ரஸ்ட்டுக்கு வந்து நூறு கோடி வரப்போகுது இரநூறு கோடி வரப்போகுது அதுக்குன்னே உங்க சிறுக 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 சூதாட்டத்தில் பணத்தை விடுற மாதிரி ஏகப்பட்டதை அழிச்சிருப்பாங்க அது கடைசி வரைக்கும் அப்படி ஒன்று நடந்ததாக நானும் ரெண்டாயிரத்தி இருந்து சில நண்பர்களை அந்த மாதிரி பாத்துட்டு இருக்கேன் அது நடந்த மாதிரி தெரியல அதுலேயும் நிறைய பேர் ஏமாறுறாங்க அதாவது ஏமாத்துறதுக்கு வந்து இங்கே ஈஸியான வழி இருக்குது சதுரங்க வேட்டையில் பட சதுரங்க வேட்டை படத்தில் சொன்ன மாதிரி தான் ஒருத்தவனை நம்ம வந்து ஏமாத்தனோன்னா அவனுடைய ஆசைகளை தூண்டினோம் அப்போ ஆசைகளை தூண்டுனா வந்து நம்ம வந்து ஈஸியாக அடிபணிஞ்சிடுவோம் ஏமாந்துருவோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய கான்செப்ட் மீண்டும் இன்னொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா நன்றி வணக்கம்